இஸ்ரேலியர்கள் நுழைய தடை, மாலத்தீவு நடவடிக்கை. இஸ்ரேல் பாஸ்போர்ட் ஹோல்டர்களுக்கு தடை விதிக்கும் சட்ட மசோதா மாலத்தீவு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடல் அழகை ரசிக்க உலகின் ஈடு இணையற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்று மாலத்தீவு. தேனிலவு தம்பதிகளின் சொர்க்கபுரி. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மட்டும் சுமார் பதினாறு லட்சம் சுற்றுலா பயணிகள் அங்கு விசிட் செய்துள்ளனர். முற்றிலும் சுற்றுலா தொழிலை நம்பியுள்ள குட்டி நாடு மாலத்தீவு இஸ்ரேலியர்கள் அதிகம் விரும்பும் சுற்றுலா தலங்களில் ஒன்று. அங்கு இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் அந்நாட்டில் பெரும் அரசியல் பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்குள் நுழையக்கூடாது என வலியுறுத்தி நாடாளுமன்றம் முன்பு மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இஸ்ரேலியர்கள் மாலத்தீவுக்குள் நுழைய தடை விதிக்க வேண்டும் என வெளிநாட்டு விவகாரங்களுக்கான நாடாளுமன்ற குழு அதிபரிடம் ஒரு பரிந்துரையை தாக்கல் செய்துள்ளது. இந்த சூழலில் அந்நாட்டு எம்பி முகமது நஷீத் அப்துல்லா நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட வரைவை தாக்கல் செய்துள்ளார். அதில் இஸ்ரேலியர்கள் மாலத்தீவுக்குள் நுழைய தடை விதிக்கும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த மசோதா மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதா, அது நிறைவேறியதா என்பது குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இஸ்ரேலுடன் தனது தூதரக உறவுகளை தொடங்கியது மாலத்தீவு. இஸ்ரேலின் தொடர் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு உறவுகளை துண்டித்தது. அதே நேரம் இஸ்ரேலியர்கள் வந்து செல்ல தடை விதிக்கப்படவில்லை. இடைப்பட்ட காலத்தில் தூதரகத்திற்கு வெளியேயான உறவுகள் தொடர்ந்தன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இரு நாடுகளிடையே பல்வேறு துறைகள் தொடர்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் அகமது நசீம் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டார். அதே நேரம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஹமாஸ் இஸ்ரேல் போர் மீண்டும் இரு நாடுகளிடையே பிணக்கை ஏற்படுத்தியது. இஸ்ரேல் பொருட்களின் இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இஸ்ரேலில் இருந்து நேரடியாக மாலத்தீவுக்கு விமானம் இயக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் இஸ்ரேலுக்கு எதிரான கொந்தளிப்புகள் மாலத்தீவில் ஏற்பட்டுள்ளன. இஸ்ரேல் பொருட்களின் இறக்குமதிக்கு தடை விதிக்கவும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது.